Hi master.
ஆயமா.
First of all வந்து ஆஸ் ஆல்வேஸ் பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கீங்க மாஸ்டர். இது எப்படி நீங்கள் இதை இன்னமும் கேரி பண்ணிகிட்டே இருக்கீங்கன்றது ஒரு கொஷின், அதுக்கு லாஸ்ட்டாக சொல்லுங்கள். பட் அதுக்கு முன்னாடி நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே டான்சர், ஆக்டர், பயங்கரமான ஒரு fun loving person and producer, இந்த மாதிரி எல்லாமே பார்த்துருக்கோம். பட் உங்களுக்கு ஆஸ் பர்சனலாக எந்த ஒரு ஆஸ்பெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்? டான்ஸரா இல்லை Choreography?
Choreography, choreography.
Hi sir, உங்களை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நானும் ஏப்ரல் பான் தான். இதில் இந்த விஷயம் சொல்லிடுறேன்.
Advance happy birthday.
Thank you, wish you the same bro. And எப்படி வந்து இவ்வளோ இயர்ஸாக வந்து இப்படி ஸ்லிம்மாக இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? கொஞ்சம் டிப்ஸ். இது வந்து கொஸ்டின் கிடையாது, டிப்ஸ் சொன்னால் நாங்களும் வந்து கொஞ்சம் ஃபிட்னஸ்க்கு பார்த்துப்போம்.
நம்ம படத்தில் நடிக்கிறோம் இல்லையா, ஸோ இப்படி இருந்தால் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸ்மால் கொஸ்டின். அண்டு நீங்கள் டைரக்டர், கொரியோகிராஃபர், ப்ரொடியூசர், இதில் வந்து நீங்கள் கொரியோகிராஃபர் சொல்லிட்டீங்க. கொரியோகிராஃபர் அதர் தென் கொரியோகிராஃபி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த துறை உங்களுக்கு பிடிச்சது அதர் தென் கொரியோகிராஃபி?
அதுதான் கொரியோகிராஃபியா? எந்த துறையில் பணம் வருதோ அந்த துறை தான். அதுதான் கொரியோகிராஃபி.
Super super.
Sir, actually வந்து இப்போ நீங்க வந்து ஒரு ப- நிறைய படம் நடிச்சிருக்கீங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் படம் வந்து ஐயோ அந்த படம் வந்து நாம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஏதாவது ஒரு ரெக்ரெட் பண்ணி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ரெக்ரெட்டா?
இல்லை இல்லை, அவங்க தான் என்ன மிஸ் பண்ணியிருப்பாங்க.
சார், உங்களுக்கு அப்போ வந்து எந்த ஹீரோயின் சார் டஃப் கொடுத்துருக்காங்க உங்க கோரியோகிராஃபில, உங்க act- அதாவது உங்க கூட ஆக்ட் பண்ணும்போது?
இல்லை, பேசிக்கலாகவே நான் கோரியோகிராஃபியாக இருக்கிறதால ஆம், என்னோட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். அப்படி டஃப் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன், நானே கோரியோகிராஃபர் தானே. அவங்க என்னோட நல்லா ஆடணும், நல்லா பண்ணணும், என்னோட அவங்களுக்கு நல்ல பேரணுங்கிறது தான் மைண்டில் இருக்கும்.
வணக்கம் master, I am from Kumbakonam.
வணக்கம்.
Within one questions, என்ன ஏஜில் சார் நீங்கள் வந்து டான்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க?
நான் இருக்கிறேன் எயிட்டோ நைனோ, எனக்கு எட்டு வயசு nine வயசு.
Okay sir, this is it's my question, thank you.
இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களோட நீங்கள் வந்து போக்கிரிலையும் ஒரு டான்ஸ் பண்ணி அவர் வந்து கொரியோகிராஃப் பண்ணி அவர் ஆட வச்சீங்க. அதே மாதிரி கோட்லேயும் நீங்கள் ஆடிருக்கீங்க அவர் கூட. ஸோ இது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கால மாற்றம், பரிணாம மாற்றம் எல்லாமே எல்- ரெண்டு பேருக்குமே இருக்குது. அது ஒரு விஷயம். செகண்ட், அவர் வந்து டான்ஸை எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக லேர்ன் பண்ணுவாங்க ஆஸ் அ கொரியோகிராஃபராக நீங்கள் பார்த்துருப்பீங்க. What would you like to say தளபதி விஜய் அவர்களை பற்றி?
புரியல. ஆ, நல்லா ஆடுவார், எல்லாருக்கும் தெரியுமே.
ஸோ இல்லை சார், ஆஸ் அ கொரியோகிராஃபராக அவர் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட் லேர்னரை நீங்கள் பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
ஏ வெரி ரொம்ப அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. Is a fast learner.
இப்போ நான் வந்து சின்ன வயசுலேருந்தே உங்களோட டான்ஸுக்கு வந்து நான் வந்து மிகப்பெரிய ஃபேன் இல்லை. நீங்கள் வந்து இந்து அப்படின்ற ஒரு மூவியில் வந்து நீங்கள் ஆக்டராக வந்து இன்ட்ரோ ஆனீங்க. அந்த படத்தில் பர்டிகுலராக வந்து ஏய் குட்டி முன்னால் அந்த சாங்லேருந்து இப்போ வரைக்கும் நான் உங்களோட டான்ஸ் பார்த்துட்டே இருக்கேன், எதுவுமே மிஸ் பண்ண மாட்டேன். ஆனால் அப்படி பார்க்கும்போது அந்த எனர்ஜி, அந்த டான்ஸ் அங்கே பிகினிங்லேருந்து இப்போ வரைக்குமே அந்த டான்ஸோட எனர்ஜி இன்னும் குறையவே இல்லை. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை இல்லை, அப்போ ஆடும்போது டான்ஸ் ஆடிட்டு அங்கேயே நின்று ஜாலியாக இருப்பேன்.
Okay
இப்போ கேரவான் வந்திருக்குல்ல, டான்ஸ் ஆடிட்டு உள்ளே போயிட்டு மூச்சு வாங்கிட்டு வருவேன்.
okay sir, thank you thank you.
Hi master, வணக்கம்.
ஆயிமா.
மாஸ்டர், உங்களை வந்து இந்தியன் மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய டான்ஸ் ஆஃப் ஸ்டைல்ஸ் இருக்குது. இந்த டான்ஸ் ஸ்டைலில் உங்களுக்கு எந்த ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும்? எந்த ஸ்டைல் நீங்கள் ஆடினா வந்து உங்களை மீறி மெய் மறந்து நீங்கள் ஆடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும் மாஸ்டர்?
இல்லை, எனக்கு வந்து இப்போ நம்ம கோரியோகிராஃப் பண்ணும்போது சொல்கிறேன், ஃபோக் சாங்கே வந்துட்டு இருந்தால் என்ன ஃபோக் சாங்கே வருது, வெஸ்டர்ன் சாங் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும் கொஞ்ச நாளைக்கு, ஒரு த்ரீ ஒரு ஃபோர் மந்த்.
ஆஹா,
அப்புறம் வெஸ்டர்ன் சாங்கே வந்தால் என்ன ஒரே வெஸ்டர்ன் சாங்காக வருது, ஃபோக் சாங் வருது. அப்புறம் டூயிட் சாங்கே வந்தால் குரூப் சாங் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும். குரூப் அது மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம கோரியோகிராஃப் பண்ணும்போது. இன்னொரு கேள்வி என்ன?
அதான் எந்த ஸ்டைல் உங்களை மெய் மறந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி ஆடுவீங்க அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, அது வந்து ஒன்ஸ் ஒத்துக்கிட்டோம்னா அது எல்லாமே கரெக்டாக பண்ணி தான் ஆகணும். ஸோ எல்லாமே
Okay, ah thank you master.
Master, one last question என்கிட்ட. லைக் ஹீரோஸ்க்கு நீங்கள் ஆப்வியஸ்லி Choreo பண்ணும்போது அதுக்கு செட் ஆஃப் ஹீரோஸ் எங்களுக்கே மைண்டில் வரும். But when comes to heroines வந்து யார் வந்து சொன்ன உடனே கப்புன்னு பிடிச்சிப்பாங்க, ஏய், இவங்க பயங்கரமாக ஆடுறாங்கப்பான்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோயின்?
இல்லை இல்லை அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் பண்ணும்போது வந்து Radha madam, Radhika madam, Amala madam அவங்க, அப்புறம் பானுபிரியா அவங்க, அப்புறம் அஃப்கோர்ஸ் ஸ்ரீதேவி அவங்க சூப்பர் அவங்க, அந்த மாதிரி. அப்புறம் மீனா, ரோஜா, நக்மா எல்லோரும் நல்லா ஆடுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து. அப்புறம் நமக்கு தெரியும் ஃபஸ்ட் டேவே நம்ம பாய் ஆஸ் அ கொரியோகிராஃபராக இவங்களுக்கு. அப்புறம் அவங்களும் விஜயசாந்தி அவங்க, விஜயசாந்தி மேடம் அவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்டைல் இருக்குது.
Ah
அப்புறம் ஒரு ஹீரோயின்னா நல்லா அழகாக ஆக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்மெல்லாம் இதே வேலை தான், டான்ஸர் நம்மளது வேறு, பட் அவங்களுக்கு வந்து ஆக்டர் அது எல்லாமே பண்ணுவோம். They're all very good, எல்லாரும் சூப்பராக பண்ணுவாங்க.
okay, thank you master.
Rambha, Simran எல்லாம் சூப்பர் இல்லையா?
சார் வணக்கம் சார். சார், ஆஸ் அ கோரியோகிராஃபராக நீங்கள் பெரியவங்களுக்கு டான்ஸ் Choreo பண்ணுறது கஷ்டமா இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு பண்ணுறது கஷ்டமா சார்?
வணக்கம்மா. பெரியவங்க என்ன யாரு?
அடல்ட்.
அடல்ட்ஸா?
அப்படி கேட்கல சார், இப்போ கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா?
Kids-ஆ?
ஆ,
Kits-க்கு பண்ண மாட்டேன், சொன்ன பேச்ச கேட்க மாட்டாங்க.
அப்போ
நான் எங்கப்பா அவ்வளோ ரொம்ப ரேராக தானே வரும். அப்போ நம்ம ஆளுங்க இருக்கும், இப்போ நீ போய் பண்ணுப்பா அவங்களுக்கு சொல்லிட்டு.
thank you sir,
நான் கொஞ்சம் கொரியோகிராஃப் பண்ணுவேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். அதனால நம்ம கேட்கலன்னா கோவம் வந்துடும்.
thank you sir.
மாஸ்டர், ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு advance happy birthday master.
Thank you.
முதல் வாய்ப்பு எனக்கு நேருக்கு நேர் இந்த மாதிரி விஷ் பண்ண கிடைச்சது மாஸ்டர். நன்றி மாஸ்டர். தமிழ் படங்கள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹிந்திலையுமே ஒரு கலை கலக்கிருக்கீங்க மாஸ்டர் நீங்கள். உங்களோட முதல் படம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வந்து ஹிட்டாக தான் மாஸ்டர். இந்த இடையில நீங்கள் வந்து டைரக்ட் அதான் டைரக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன மாஸ்டர்? ஆ
அப்படி ஒன்றும் காரணம் இல்லை, கோ வித் the flow தான். எது வருதோ எனக்கு
ஓகே மாஸ்டர். ஆனாலும் ஆனாலும் ஏ டு Z ஆல்ரவுண்டராக இருக்கீங்க மாஸ்டர் நீங்கள். Thank you master.
Hi sir, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. வணக்கம்.
பார்க்கும்போது சூப்பராக இருக்கீங்க. டிவியில் பார்க்கறதுக்கும் இங்கே பார்க்கறதுக்கும் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. அஹ் ஒரு சின்ன இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஒரு கேள்வி இருக்குது. என்னை வந்து ஃபெயில்டு பிரபுதேவான்னு என்னை சொல்லுவாங்க. ஏன்னா நான் நிறைய வாட்டி உங்கள் மூமெண்ட்டு ஸ்டெப்பு ட்ரை பண்ணி விழுந்திருக்கேன், அடிபட்டிருக்கேன், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்போ தான் தெரியுது நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு ஒரு ஸ்டெப்பை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இல்லை பாடுறீங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சின்ன வயசுலேயே வந்து ஒரு கோல் வச்சுட்டு அதை அச்சீவ் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் டைரக்டராகவோ இல்லை டான்ஸராகவோ ஒரு கோல் வச்சுட்டு அச்சீவ் பண்ணீங்களா, இல்லை அது இன்ட்ரெஸ்டோட வந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ட்ரி ஆனது வந்து சரியாக படிக்கலை வீட்டில்.
Okay,
ரொம்ப அப்புறமா அப்பா அப்பா மாஸ்டராக இருந்தார், வேறு வழி இல்லை எனக்கு, நமக்கு வழியே இல்லை, அதனால் வந்தேன். ஆனால் கோல் வந்து நான் வந்து எனக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாட்டில் லெவலில் நான் பெரிய ஆளுன்னு நான் நினைக்கவே இல்லை. நினச்சதே வந்து இந்தியா லெவலில் பெரிய ஆளுன்னு தான் நினச்சி வந்தது.
super super super
dream தானே, பெருசாக நினைக்கலாமே நினச்சேன்.
super sir, thank you.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் அருண், அவர் ரமேஷ் முத முதல்ல இதுக்கு முன்னாடி வந்து இளையராஜாவுடைய ப்ரோக்ராம் இதே நந்தனம் ஒய்எம்சியில் பண்ணோம். அப்போ நாங்கள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்குள்ள நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னக்குள்ள இசைக்கு இசை நாணி, நடனத்துக்கு பிரபுதேவா, பிரபுதேவா பாருங்க அப்படின்னு இவங்க போய் அவரை மீட் பண்ணாங்க. அம்மா ஹரியெல்லாம் பார்த்தோன்னே அவங்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது இல்லாமல் ஓப்பன் ஸ்டேடியத்தில் இந்த மாதிரி பப்ளிக் முன்னாடி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பீப்புள் முன்னாடி இந்த ப்ரோக்ராம் பண்ண அவர் ஒத்துக்கிட்டது பெரிய பெரிய விஷயம். ஒரு பத்து சாங்க்கு டான்ஸ் ஆடுறது வந்து எவ்வளோ எனர்ஜி வேணும் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஒரு பெரிய டாஸ்க் தான் இப்போ நாங்கள் அவருக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப பெரிய டாஸ்க்கு. எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப கிராண்டாக பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். All the best.
Anybody can dance அப்படின்னு ஒரு படம் நீங்கள் எடுத்தீங்க. அந்த கான்செப்டே எனிபடி can dance அப்படின்னு. I know Sangeetha ma'am வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க, எனக்கு ஒரு ஸ்டெப் வந்து வரல, டபுள்ஸ் படத்தில் வந்து எனக்கு ஒரு ஸ்டெப் வரல, ஆனால் இவர் வந்து என்னை வந்து ஒரு சேர் போட்டு உட்காந்துட்டு ஒரு நூறு தடவை பண்ணு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போ இருக்க ஹீரோஸே ஹீரோயின்ஸ்க்கு கொடுக்கறது கிடையாது. பட் நீங்கள் ஏன் உங்களோட ஹீரோயின்ஸ் எப்போவுமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க மாஸ்டர்?
இல்லை, பேசிக்கல் நான் கோரியோகிராஃபர் இல்லையா, அதனால்.
ஓகே, it's it's very, அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆ சார், நைட்டு ஃபுல்லாக கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். I I think that is the answer. So ஒரே ஒரு கொஸ்டின், நான் என்னத்தை கேட்கறது இதுக்கு மேலே?
மாஸ்டர், இல்லை மாஸ்டர், பரவாயில்ல. சரி மாஸ்டர், இப்போது டான்ஸராக நான் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன் மாஸ்டர். இப்போ டான்ஸுக்கு ரொம்ப முக்கியம், அதாவது டான்ஸராக ஒருத்தன் வந்து ஃபீல்டுக்குள்ளே வரானா அவனுக்கு டான்ஸில் எது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க மாஸ்டர்?
இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட், ஆடணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதுங்களா சார்?
எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது உங்களை உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியல.
Check check.
Actually இன்னைக்கு ஹக் டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ யாரை விர்ச்சுவலாக ஹக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆக
இல்ல இல்ல ஆக்சுவலா நீங்க யாரை ஹக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஹக் டே, வேலண்டைன்ஸ் டே ஒட்டி.
ஆகுடா, ஆமாம், என் பையன் இருக்கான், பையன்.
Thank you sir.
Master, world லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மியூசிக் கான்சர்ட் ஃபேமஸாகவே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஷோஸுமே ரொம்ப பர்ஃ பாப்புலராகவே இருந்திருக்குது. மைக்கேல் ஜாக்சன் இந்த மாரி ஆளுங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருந்து அவ்வளோ வேல்யூஸ் இருந்தது. இந்தியாவில் அந்த அளவுக்கு ஏன் வரலன்னு நினைக்கிறீங்க? இப்போ இது பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் என்னவாக இருக்கும்?
ஏ வரலன்னு நினைக்கிறீங்க கேட்குறீங்க. நீங்கள்லாம் தான் வர வைக்கணும், நீங்கள் தான் ஃபேமஸ் பண்ணி விடணும், உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு கொஸ்டின்,
இல்லை, அது இந்தியாவில் வந்து இப்போ பண்ணுறதுக்கான முக்கியமான விஷயங்கள்.
அதான் அங்கே வர்றதுக்காக தான்.
அ- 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 அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து ம், நிறைய ரிஹர்ஸ் பண்ணலாம். ஆனால் பத்து சாங் கண்டினியூ பர்ஃபார்ம் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க். ஏன்னா ரீடேக்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, லைவ் ஆடியன்ஸும் இருப்பாங்க. ப்ளஸ் அது எப்படி எந்த மாரி ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போகுது உங்களுக்கு?
இல்லை இல்லை, அது மாதிரி சேலஞ்சிங் எல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. நான் உங்கள் நீங்கள் எல்லாருமே உங்கள் டைமை கொடுத்து வர்றீங்க, உங்கள் டைமை மதித்து அதை நான் மதிக்கணும் இல்லையா? ஏன்னா பாவம் நீங்கள் எல்லாரும் எவ்வளோ டைம் கொடு, டைம் போனால் வராது இல்லையா? ஸோ அதுக்காக நான் என்னோட ஃபுல்லாக கொடுப்பேன். இப்போ தப்பு ரைட்டு அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என்ன மிஞ்சி போனால் திட்டுவீங்க இல்லையா சரியாக பண்ணலன்னா. பட் ஆனால் என்னோட two hundred three hundred percent நான் கொடுப்பேன், கொடுத்தே ஆவேன். அதுக்கப்புறம் நம்ம அவர்கிட்ட தான் இருக்குது. உங்கள் டைமை நான் மதித்து நான் ஃபுல்லாக என்னோட ஃபுல்லாக கொடுப்பேன். அப்புறம் இன்னொன்று, பத்து சாங் இல்லை இருபது அப்படி அப்படிக்கான கிடையாது. இப்போ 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஷோ என்ன ஃபுல்லாக நம்மளே ஆடிட்டு இருக்க மாட்டோம். நிறைய ஆர்டிஸ்ட் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்க, அது டிக்கெட் பாருங்களா, ஆ ஆ ஆ எல்லாரோடதும் இருக்கும், அதில் என்னோடதும் மெயினாக இருக்கும். பட் அந்த பண்ணும்போது என்னோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பேன்.
சார் சார் ஹீரோயினோட ஹிப் மூமெண்ட் பற்றி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஹீரோயினோட ஹிப் மூமெண்ட் செம்மையா இருக்குப்பா, சான்ஸே இல்லை அப்படி சொன்ன ஹிப் மூமெண்ட் இது.
என் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை அதுக்கு.
சார் இன்னும் சார் ஒன்றா ஒன்று இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நீங்கள் கோரியோகிராஃப் பண்ணியிருப்பீங்க. The best உங்கள் லைஃப்பில் வந்து இத்தனை நாள் ஒரு அஞ்சு நாள் கோரியோகிராஃப் பண்ணேன், த்ரீ டேஸ் கோரியோகிராஃப், அப்படி கோரியோகிராஃப் பண்ணக்கூடிய சாங் எது
இல்லை, அது எப்படி நான் கோரியோகிராஃபருக்கும் எனக்குன்ட்டு இல்லை, எல்லா எனி டெக்னீஷியன்ஸுக்கு ஃபஸ்ட்டு பண்ணும்போது நல்லா நல்லா இருக்குன்ற மாதிரி, அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து பார்க்கும்போது எனக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே எனி கிரியேட்டர் டெக்னீஷியனுக்கு இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமேன்னு தோணும். அப்புறமா திருப்பி இன்னொன்று பண்ணுவோம், நல்லா இருக்கு அப்போ தோணும், திருப்பி நல்லா தானே பண்ணியிருக்கிறது. அப்புறம் இன்னொரு ஆறு மாதம் போனால் அது மாறிட்டே இருக்கும். அது போக போக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, போக போக இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். ஸோ எனக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான் தோணும்.
இப்போ வந்து நீங்க வந்து இப்போ இந்த கன்சர்ட் நடக்குது இல்லைங்களா? ஸோ என்ன மாதிரி சாங்ஸ், என்ன மாதிரி ஒரு வைப் வந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம் உங்க கன்சர்ட்ல இப்போ?
இல்லை, இது வந்து இப்போது ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுதேவா டான்ஸ் இருக்குல்ல, ஐ மீன் ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதே இதுதான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். ஆமாம் இல்லை, அதே மாதிரி அங்கே வந்து கட் ஷாட் எடுக்கிறோம். அந்த உங்களோட எதிர்பார்ப்பை நான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு தான் டெய்லி ரிஹர்சல் பண்ணுறேன், என்னோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறேன். ஸ்டெமினா ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் போன வாட்டி கூட சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஃபாஸ்ட்டாக ஆடிட்டு அந்த அஞ்சாவது நிமிஷத்தில் மூச்சு அப்படி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு எப்படி இருக்குமோ அதுக்கு த்ரிபிள் மடங்கு ஃபினிஷிங்கில் இருக்கணும். அதுக்காக தான் ட்ரை பண்ணுறேன்.
மாஸ்டர், உங்களோட டியோ, உங்கள உங்களோட பெர்ஃபார்மன்ஸும் ராஜசுந்தரம் மாஸ்டர் பர்ஃபார்மன்ஸ் டியோ வந்து பயங்கரமாக இருக்கும். ஃபியூச்சரில் உங்களோட டியோ வருமா? அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
அவங்ககிட்ட கேட்கணும், நான் இதுக்கே வர சொன்னேன், டேய் வேணாண்டா நான் வரலடா, எனக்கு பயமாக இருக்குடான்ட்டான்.
ஆ ஓகே.
சார்? இப்போ உள்ள மூவிஸில் பார்த்தீங்களா சாங் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு, டூயட் சாங்காக இருக்கட்டும், முன்னாடியே டூயட் சாங்காக இருந்தால் எத்தனையோ பேர் ஆக்ட் பண்ணுவாங்க, கோரியோகிராஃப் பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாமே மாண்டேஜ் சாங்காக தான் இருக்குது. ஸோ உங்களுடைய உங்களுடைய பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க? சாங் கம்போசிங் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், கரெக்ட் தான். ஆக்சுவலாக தமிழில் இந்த மாதிரி இருக்குது, தமிழ் ஃபீல்டில். தெலுங்குலலாம் இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக இப்போ வந்த ஜெனரேஷன், இங்கே இப்போ வந்திருக்கிற ஜெனரேஷன் தமிழ் ஃபீல்டில் வந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. It's okay, ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு டைப் தானே, அதனால ஓகே.
ஒன்றுமே பண்ணாமல் பயங்கரமாக ஆட்டம் ஆடுறாங்க மாஸ்டர் நிறைய பேர். ஆனால் பயங்கரமாக ஆட்டம் ஆடுற நீங்கள் இவ்வளோ தன்னடக்கமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் மாஸ்டர்?
அப்படியா?
ஆமாம்.
எல்லாருக்கும் சொல்லுங்கள். Thank you.